2024ஆம் ஆண்டு பெரும்பாலான பெரிய நடிகர்களின் படங்கள் சொதப்பியதனால 2025ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு நம்பிக்கை தரும் ஆண்டா அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருஷம் தமிழ் சினிமாவில் உள்ள உச்ச நட்சத்திரங்களாக இருக்கும் அஜித், விஜய், ரஜினி, கமல் ஆகியோரின் படங்கள் போட்டி போட்டு ரிலீஸ் ஆக உள்ளது. அதிலும் குறிப்பாக கமல்ஹாசன் மற்றும் அஜித்துக்கு தலா 2 திரைப்படங்கள் இந்த ஆண்டு திரைக்கு வர உள்ளது. பல வருஷங்களாக தமிழ் சினிமாவுக்கு எட்டாக்கனியாக இருக்கும் 1000 கோடி வசூல் இந்த ஆண்டு சாத்தியமாகுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தமிழ் சினிமாவில் கடந்த 2015ஆம் ஆண்டு நடந்த நிகழ்வுகள் அப்படியே 2025ஆம் ஆண்டு ரிப்பீட் ஆவதால கோலிவுட் டைம் லூப்பில் சிக்கிவிட்டதா என்ற கேள்வி ரசிகர்களும் எழுப்பி வருகின்றனர். ஏன்னா 2015ஆம் ஆண்டு நடிகர் அஜித் நடித்த என்னை அறிந்தால் படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டது. பின்னர் கடைசி நேரத்துல அந்த படத்தை தள்ளி வச்சுட்டாங்க. அதே போல 2025ஆம் ஆண்டு அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படமும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி கடைசி நேரத்துல தள்ளி வச்சுட்டாங்க. கடந்த 2015ஆம் ஆண்டு நடிகர் விஜய் நடிப்புல புலி திரைப்படம் அக்டோபர் மாதத்துல ரிலீஸ் ஆச்சு. அதோட ஒப்பிடும்போது இந்த வருஷம் விஜயோட நடிப்புல உருவாகி வரும் தளபதி 69 படம் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் திரைக்கு வர உள்ளதாகவும் கூறப்படுது. இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்கி வருகிறார். விஜயின் கடைசி படம் இதுதானும் கூறப்படுது. இந்த படத்துல நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முழு நேர அரசியல்வாதி ஆக போறாருன்னு எல்லாராலும் பேசப்படுது. அது மட்டும் இல்லாம 2015ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு சுந்தர் சி இயக்கத்துல நடிகர் விஷால் நடித்த ஆம்பளை திரைப்படமும், சங்கர் இயக்கத்துல சியான் விக்ரம் நடித்த ஐ திரைப்படமும் போட்டி போட்டு ரிலீஸ் ஆச்சு. அதே போல 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு சங்கர் இயக்கிய கேம் சேஞ்சர் படம் ரிலீஸ் ஆக போவதாக அறிவிச்சாங்க. 12 வருஷங்களுக்கு முன்பே சுந்தர் சி இயக்கிய மதகஜ ராஜா படம் இப்ப பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போவதாகவும் அறிவிச்சிருக்காங்க. நடிகர் கார்த்தி ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரிப்புல கடைசியா நடிச்ச படம் தான் கொம்பன். அந்த படம் 2015ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 10 ஆண்டுகள் கழிச்சு ஞானவேல் ராஜா தயாரிப்புல கார்த்தி நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட பேர் தான் வா வாத்தியாரே. இந்த படமும் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் பார்க்கும்போது 2015ல நடந்தது அப்படியே 2025ல நடக்குதே, ஒருவேளை தமிழ் சினிமா டைம் லூப்ல சிக்கிவிட்டதான்னு நெட்டிசன்கள் கமெண்ட் எழுப்பி வருகின்றனர். உங்களுக்கு இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க இன்னொரு பக்கத்தை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான ஆன்ல போட்டுக்கோங்க. டாடா, பாய்.